அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சென்னை ஒய்எம்சி நந்தனம் அருகே உள்ள ஒய்எம்சி கிரவுண்டில் வந்து நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி விழா வந்து அது தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. இன்றைய தினத்தோட வந்து அந்த புத்தக கண்காட்சி விழா வந்து நிறைவடைவு நாளாக வந்து நடைபெற்றுள்ளது. இந்த புத்தக கண்காட்சி விழாவில் ஐயா சூழ் நாவல் ஆசிரியருமாக எழுத்தாளருமாக ஐயா சோ தர்மன் அவர்கள் வந்து அங்கே வந்து பல புத்தகங்களை எழுதி சிறப்பான ஒரு நூல்களை வந்து மெய்சிலிருக்க நூல்களை வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்டாலில் வந்து ஏகப்பட்ட நூல்கள் வந்து அவர்கள் வந்து படைப்பாளராக கொடுத்திருக்கிறாங்க. சூழ் நாவலுக்கு கூட சாகித்திய அகாடமி விருது வந்து பெற்ற ஒரு அற்புதமான ஒரு ஒரு எழுத்தாளரும் ஒரு சிறந்த ஒரு ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு நூல் படைப்பாளருமாகவே திகழக்கூடிய அப்படிப்பட்ட அற்புத மனிதர் ஐயா சோ தர்மன் அவர்கள். அவர்களுக்கு வந்து சென்னை வாழ் இருக்கிற டிகேவி குரூப்பில் உள்ள அனைவருமே வந்து அவரை சந்தித்து சால்வை அணிவித்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து புத்தகங்களும் வாங்கி நிறைய எண்ணற்ற புத்தகங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சிறப்பான நூல்கள் வந்து புத்தகங்கள் வந்து அதில் வந்து அவருக்கு மரியாதை செய்தும் அவரை உற்சாகப்படுத்தியும் எல்லாருமே அதில் கலந்து கொண்ட ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. இதை போல் வந்து பல படைப்பாளர்கள் வந்து நம்ம சமூகம் சார்ந்தவங்க இருக்கிறாங்க. இதை போல் வந்து இந்த புத்தக கண்காட்சிகளில் மாதிரி புத்தகங்களை வந்து ஏகப்பட்ட நூல்களை வந்து அதை வந்து நம்ம வந்து படைப்பாக வந்து அதை வந்து ஒரு வியாபாரமாக வந்து செயல்படுவோம் கொடுத்து மேலும் மேலும் வந்து பொருளாதாரத்தில் மேன்மை அடைவதற்கான ஒரு பக்குவத்தையும் வழிவகுப்புகளையும் வந்து சாதகமான சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி கொள்ளப்பட வேண்டும் என்பது வந்து மக்கள் வந்து விருப்பங்கள். ஒரு ஐயா சோ தர்மன் அவர்களை வந்து சந்திச்சது வந்து ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக வந்து இன்றைய தினம் வந்து கருதப்பட்டுள்ளது.
சோ தர்மன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஐயா சோ தர்மன் அவர்களை கௌரவிக்கப்படுகிறார்கள்.
IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
இந்தாங்க.
Okay, super. Raveena அப்படியே சேர்ந்துருங்க. அண்ணே ராஜேந்திரனே.
என்ன எப்படி இருக்கா? இருக்கு இருக்கு.
ஆ
ரவிக்குமார் அண்ணா, ரவி நீ போ, நீ போ.
நான் தான் போகிறேன்.
உள்ள உட்கார்.
ஆனால் எனக்கு ஒரு சாதம்
இந்த சார் வாங்கிக்கிட்டாரு. நீ போங்க.
அப்படியே கண்டினியூ ஆகுது.
இதான் அண்ணன் வச்சுக்க சார் வச்சுக்க. இதான் ஜான் வச்சுக்கிறேன் பாருங்க. ஜான் அதான் கொஞ்சம். ஆ, அடிக்க அடிக்க அடிக்க. சாரி சாரி சரி, பரவ பரவ. ஐயா எங்க பாருங்க. ஐயா சோ தர்மர் அவர்களுக்கு அண்ணன் ஆதிராம் அவர்கள் பல்லாவர் சங்க சார்பாக அண்ணன் இது என்ன வீடியோ கேமரா போயிட்டு இருக்கு. ஐயா இந்த வாங்க போடுங்க, ஐயா போடுங்க. இந்த பக்கம் திரும்புங்க. IRAVATHAM MEDIA அண்ணன் சண்முக மல்லர். சோ தர்மன் சாகித்திய அகாடமி விருது பெற்ற ஐயா சோ தர்மன் அவர்களை கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்தாங்க.
Okay super. ரவியண்ணா அப்படியே சேர்ந்துருங்க.